BiggBoss Abhishek உங்கள் எல்லாருக்குமே ஞாபகம் இருக்குதா? ஸோ காதலியோட ஃபோட்டோவை வெளியிட்டு அவர் சொன்ன வார்த்தை தான் பார்த்தீங்கன்னா இப்போ இணையத்தில் பயங்கர வைரலாக போயிட்டு இருக்குது. ஸோ இதுக்காக நெட்டிசன்கள் அவரை கலாய்க்கவும் செய்கிறாங்க. ஸோ என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத வந்துட்டு இதில் நம்ம பார்க்கலாம். ஸோ ஆக்சுவலாக அபிஷேக் பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் ஷோ மூலியமாக தான் வந்துட்டு பிரபலமானார். அண்ட் அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஏற்கனவே நிறைய திரைப்படங்களை தன்னுடைய யூடியூப் சேனலில் ரிவ்யூவும் அவர் பண்ணிட்டு வந்தார். இந்த நிலையில தான் இன்னைக்கு, அதாவது இப்போ ரீசெண்டாக காதலர் தினம் வந்துச்சு இல்லையா? ஸோ அதை கொண்டாடுற வகையில் தன்னுடைய காதலினுடைய ஃபோட்டோவை வந்துட்டு அவர் ஷேர் பண்ணியிருக்கிறாரு. அதே போல் அபிஷேக் ராஜாவுக்கு ஏற்கனவே திருமணம் ஆன நிலையில் அந்த திருமணம் விவாகரத்துலையும் முடிஞ்சிருக்குது. அதை தொடர்ந்து பல வருடங்கள் கழித்து இப்போ அபிஷேக் ராஜா மறுபடியும் தான் காதலிக்கிறதா இணையத்தில் ரசிகர்களுக்கு அதை தெரியப்படுத்தியிருக்கிறாரு. இதுக்கு அதிகமான ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணுறாங்க. பிரபல யூடியூபராக யூடியூப் சேனல் நடத்திட்டு வர அபிஷேக் ராஜா பிக் பாஸ் ஷோக்கு அப்புறமா பெரிய அளவில் பிரபலமானார். பிக் பாஸ் சீசன் ஃபைவ்ல பார்த்தீங்கன்னா ஒரு முக்கிய போட்டியாளராக கலந்துக்கிட்டாரு. அண்ட் அங்கே பார்த்தீங்கன்னா அடிக்கடி சண்டை சச்சரவுகள் எல்லாமே ஈடுபட்டார். அதே போல் அந்த சீசன் போட்டியாளர்கள் எல்லாருமே நிகழ்ச்சியில் கலகலப்பாக இருக்கும்போது அபிஷேக், பிரியங்கா அண்ட் பாவனியோட பார்த்தீங்கன்னா அடிக்கடி சண்டை போட்டுக்கிட்டே இருப்பார். அண்ட் இறுதி வார நாட்களில் பார்த்தீங்கன்னா அவங்களோட சமரசம் ஆயிடுவார். ஸோ இதை தான் அந்த சீசனில் பார்த்தீங்கன்னா அவர் வாடிக்கையாகவே வச்சுருந்தார். அதனாலேயே அவர் ஒரு சில வாரங்கள்லேயே நிகழ்ச்சியிலிருந்து வெளியேற்றவும் பட்டார். அதுக்கப்புறமும் இவருக்கு அந்த சீசனில் கலந்து கொள்கிற வாய்ப்பு கிடைத்து மறுபடியும் பார்த்தீங்கன்னா அந்த ஷோவில் வைல்ட் கார்டாக கலந்துக்கிட்டாரு. ஆனாலுமே அதிக நாட்கள் பிக் பாஸ் ஷோவில் அவரால் இருக்க முடியல. அந்த நேரத்தில் தான் அபிஷேக் ராஜா பற்றின நிறைய சர்ச்சைகள் அதிகமாக பேசப்பட்டது. காரணம், Abhishek Raja Bigg Boss show வர்றதுக்கு முன்னாடியாவே அந்த நிகழ்ச்சியை பற்றியும் கமலஹாசனை பற்றியும் கழுவி கழுவி ஊற்றின வீடியோக்களும் அவர் பிக் பாஸ் ஷோவில் இருக்கும்போது வைரல் ஆயிட்டு இருந்துச்சு. அதே போல் அபிஷேக் ராஜாவினுடைய முதல் மனைவி பிரச்சனைகளுமே பார்த்தீங்கன்னா அந்த நேரத்தில் தான் பூகம்பமாக வெடிச்சுது. இப்படியான நிலையில தான் அபிஷேக் நிகழ்ச்சிக்கு அப்புறமா பெரிய அளவில் வெளியே தெரியாமல் இருந்த நிலையில இப்போது தன்னுடைய காதலினுடைய ஃபோட்டோவை வெளியிட்டிருக்கிறாரு. இந்த ஃபோட்டோ பார்த்தீங்கன்னா இப்போ இணையத்தில் பயங்கர வைரல் ஆயிட்டு இருக்குது. அதோட அந்த ஃபோட்டோவுக்கு கேப்ஷன் ஒன்றையும் பார்த்தீங்கன்னா அபிஷேக் ராஜா கொடுத்துருக்கிறாரு. அதாவது அதில் குறைபாடு உள்ள என்னை கணிசமான நபராக மாற்றியதற்கு நன்றி, எந்த இடத்திலும் என்னை விட்டு கொடுக்காததற்கு உனக்கு நான் நன்றியை சொல்கிறேன். இந்த மாதிரியா தன்னுடைய காதலினுடைய இன்ஸ்டாகிராம் ஐடியை டேக் பண்ணி இனிய பிப்ரவரி ஃபோர்டீன் இந்த மாதிரியா சொல்லியிருக்கிறாரு. அதோட ஆதி ப்ரூஸ் பார்ட்டிக்கு அப்புறமா நான் எதனால் பிரபாஸ் மாதிரி இருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரியா எனக்கு தெரியலை அப்படிங்கிற மாதிரியாவும் அதில் சொல்லியிருக்கிறாரு. இதனால் ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா இவருக்கு பயங்கரமான வாழ்த்துக்களை எல்லாருமே சொல்லிட்டு வராங்க. பட் இருந்தாலும் அவரை கலாய்க்கிறவங்களும் கலாய்ச்சிட்டு தான் வராங்க. ஸோ எனிவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள்.